சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகள் அவசியம் என நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. சவுக்கு சங்கர் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டு வர வேண்டியது அவசியம் என உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் சிவஞானம் அடங்கிய அமர்வானது தீர்ப்பினை வழங்கியுள்ளார்கள். அந்த தீர்ப்பில் அவர்கள் கூறுவது என்னவென்றால், இந்த வழக்கு என்பது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிராக மக்களை போராடியதற்காக தூண்டப்பட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கினுடைய அடிப்படையில் சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்றும், கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த போராட்டம் தொடர்பாக மே மாதம் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் தான் தாமதமாக இந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவருடைய தீர்ப்பில் தெரிவித்துள்ளார்கள். சவுக்கு சங்கர் கைது தொடர்பாக யாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்ற விவரங்கள் குறிப்பிடப்படவில்லை எனவும், குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து பிறப்பித்த அந்த உத்தரவு தொடர்பான ஆவணங்கள் சவுக்கு சங்கருக்கு முழுமையாக வழங்கப்படவில்லை எனவும் நீதியரசர்கள் தங்களுடைய உத்தரவில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மேலும் பொது ஒழுங்குக்கு குந்தகம் ஏற்படுத்தியதாக குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அது குறித்த காரணங்கள் உத்தரவில் தெரிவிக்கப்படவில்லை எனவும், சவுக்கு சங்கருக்கு எதிராக கூறப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்பது பொது ஒழுங்குக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தீவிரமானதாக தெரியவில்லை எனவும், குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த அந்த உத்தரவு பிறப்பித்ததில் எந்த விதமான உள்நோக்கம் உள்ளது என்று கூறி அந்த உத்தரவை நீதியரசர்கள் ரத்து செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் தனிநபர்கள் மற்றும் அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்போருக்கு எதிராக உரிய சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள கருத்து சுதந்திரத்தை குண்டர் சட்டத்தில் பயன்படுத்தி கடிவாளம் போடுவதால் எந்த முடிவும் ஏற்படாது என்றும் அவருடைய தீர்ப்பில் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். மேலும் சமூக ஊடக பதிவுகளும் யூடியூப் பதிவுகளுக்கு பின்னாலும் அரசு செல்வதால் யாருடைய கருத்தும் மாறப்போவதில்லை என்றும், மாறாக பேச்சு சுதந்திரத்தை முடக்குவதாக கருதுவதுடன் ஜனநாயகத்தினுடைய மீது நம்ம மக்களினுடைய நம்பிக்கை என்பது இலக்க நேரிடும் என்றும் நீதியரசர்கள் எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்துள்ளார்கள். மேலும் பிற ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் சமூக ஊடகங்களுக்கு எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் இல்லை எனவும், சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டு வர வேண்டியது அவசியம் என அறிவுறுத்திய நீதியரசர்கள் சாதாரண மக்களினுடைய குறைகளை புரிந்து கொள்ளக்கூடிய கருவியாக சமூக ஊடகங்களை அரசு கருத வேண்டுமே தவிர அந்த ஊடகங்களை முடக்குவதற்கு முயற்சிக்க கூடாது என்றும் அவருடைய தீர்ப்பில் தெரிவித்துள்ளார்கள். அரசு நிர்வாகம் குறித்த கருத்துக்களை முடக்கியதால் தான் சுதந்திர போராட்ட காலத்தில் மக்கள் விழித்துக் கொண்டு சுதந்திரம் பெற்றோம். இப்போது சுதந்திரம் பெற்று 77வது ஆண்டை அடைந்த நிலையில் மீண்டும் மக்களினுடைய குரலை ஒடுக்க வேண்டுமா என்றும் தற்போது நீதியரசர்கள் கேள்வி ஒன்றையும் தற்போது எழுப்பியுள்ளார்கள். உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.